முதலமைச்சருமான எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதனைத் தொடர்ந்து தேன்கனிக்கோட்டைக்கு வருகையின் போது வரவேற்பு கொடுத்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம்,எம்,ஆர் சதீஷ்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் இருதுக்கோட்டை ஊராட்சியில் ஒரு பகுதியில் இருந்து கழக மக்கள் சுமார் 1200க்கும் மேற்பட்டவர்கள் எடப்பாடி அவர்களை வரவேற்றனர். தமிழகம் முழுவதும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நிலையில் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்டெடுப்போம் என்ற பெயரில் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் இருதுக்கோட்டை ஊராட்சி ஒரு பகுதியில் இருந்து அஇஅதிமுக கழக பிரமுகர் இருதுக்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம்,எம்,ஆர் சதீஷ்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் 1200க்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் ஆண்கள் என பலர் கலந்து கொண்டனர். எடப்பாடியார் அவர்களை பொதுமக்கள் பழனிசாமி வாழ்க என்றும் கோஷங்களோடு தேன்கனிக்கோட்டைக்கு வருகை புரிந்த எடப்பாடி அவர்களை வரவேற்றனர். இந்த நிகழ்வின் போது வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ கே.பி. முனுசாமி, முன்னாள் அமைச்சருமான இந்நாள் மாவட்ட செயலாளருமான பி பாலகிருஷ்ண ரெட்டி, எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணை செயலாளர் ஜே.பி என்கிற ஜெயபிரகாஷ் மற்றும் தேன்கனிக்கோட்டை நகர செயலாளர் பழனிசாமி, எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் நாகேஷ், பிரபல தொழிலதிபர் ராமமூர்த்தி மற்றும் அதிமுக பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தேன்கனிக்கோட்டையில் இருந்து செய்தியாளர் சந்திரசேகர்.